அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவர் ஈவே ராமசாமி எனப்படக்கூடிய தந்தை பெரியார் அவருடைய இல்லத்துல நான் இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். ஈரோடு மாவட்டத்துல தந்தை பெரியாரோட வீடை வந்து பார்க்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. இன்னைக்கு வந்து நிறைவேறி இருக்க அந்த ஆசை வந்து அவரோட வீடை பார்த்தேன். தமிழ்நாட்டுடைய தந்தை, தமிழ்நாட்டுல ஒரு மிகச்சிறந்த சீர்திருத்தத்தை செய்து பார்ப்பனிய சனாதன அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஜாதிய பாகுபாடுகள், மத வெறி, ஜாதி வெறி, அதுக்கப்புறம் இனம் சார்ந்த வெறி கொண்ட அரசியலை எதிர்த்து பார்ப்பனிய அந்த டாமினேஷன், இந்த பார்ப்பனிய மேலாதிக்கத்தை எடுத்து சண்டை செய்த ஒரு மாபெரும் போராளி, ஒரு மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சுகாதாரம், உள்கட்டமைப்பு, கல்வி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைந்து இன்று இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் பெரியார் செய்த சமர், பெரியார் செய்த சமூக சீர்திருத்தம், பெரியார் செய்த சமூக மாற்றம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமை ஈவே ராமசாமி எனப்படக்கூடிய தந்தை பெரியாருடைய இல்லத்துல தான் நான் வந்து சுத்தி பார்த்தேன். ரொம்ப பெரிய வீடா இருக்கு, ரொம்ப ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாடி மூணு மாடி இருக்கு வீடு. ரொம்ப பெரிய பரப்பளவுல, நிலப்பரப்பளவுல நல்ல அருமையான ஒரு வீடு. அந்த வீடு சுத்தி பார்த்தேன் உள்ள போய் ரொம்பவே வந்து சந்தோஷமா இருந்தது எனக்கு. எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரர், எப்பேற்பட்ட ஒரு பணக்காரர் பெரியார் அவர்கள். அந்த காலத்திலேயே வந்து ஈரோட்ல மண்டி வச்சு நடத்தின ஒரு குடும்பம், பெரிய தொழில் வளம் மிக்க ஒரு குடும்பம், செல்வ வளம் மிக்க ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து பெரியார் தன்னோட செல்வ வளங்கள், தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையில தூக்கி போட்டு மக்களுக்காக வந்து பணி செய்து, மக்களுக்காக வந்து வேலை செய்து, மக்களுக்காக இந்த சமூக தமிழ் சமுதாய மக்களுக்காக சமூக சீர்திருத்தம் செய்து அனைத்து மக்களையும் தட்டி எழுப்பினார். எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, நலிந்த பட்டியல் பழங்குடியின மக்கள் அனைவருமே இன்னைக்கு படிச்சு வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக உயர்ந்த பதவிகள், பொறுப்புகள் இன்னைக்கு அங்கீகரிச்சிருக்காங்க, இன்னைக்கு உயர்ந்திருக்காங்கன்னா அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, நலிந்த பிரிவை சேர்ந்த ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் இன்னைக்கு கல்வியை பெற்று உயர்ந்திருக்காங்கன்னா அது காரணம் வந்து தந்தை பெரியாருடைய சமூக சீர்திருத்தம் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த ஆளுமை தந்தை பெரியாருடைய வீட்டுக்கு தான் நான் வந்திருந்தேன். ரொம்ப வந்து என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. அவருடைய புத்தகங்கள், அவருடைய அவருடைய உபயோகப்படுத்திய பொருட்கள் எல்லாமே அந்த வீட்டுல இருக்குது. எல்லாத்தையும் நான் போய் சுத்தி பார்த்தேன். ரொம்ப அருமையா இருந்தது. தயவு செய்து ஈரோடு மாவட்டம் வருபவர்கள் பன்னீர்செல்வம் பார்க் அருகில் இருக்கக்கூடிய பெரியாரோட வீட்டுக்கு தயவு செய்து வந்து பாருங்க. பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடக்கிற தூரம் தான். வந்தீங்கன்னா பெரியார் வீதின்னு இருக்கும். அந்த பெரியார் வீதி ஒன்னாவது தெரு உள்ள வந்தீங்கன்னா பெரியாரோட வீடு இருக்கும். தயவு செய்து வந்து இந்த வீடை எல்லாருமே பார்க்கணும். தமிழக மக்கள் அனைவருமே வந்து பார்க்கணும். ஏன்னா எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டிய, அதுவும் இந்த ஊ- ஈரோடு மாவட்டத்துடைய நகராட்சி மன்ற தலைவராகவும் பெரியார் இருந்திருக்காரு, அரசு பதவியில இருந்திருக்காரு. அது ஒண்ணுதான் அவர் இருந்த அரசு பதவி. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு சமூக சீர்திருத்தம் செய்ய வேண்டும், சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்க வேண்டும், பகுத்தறிவு, சுயமரியாதை, கல்வி, கடின உழைப்பு, முற்போக்கு சிந்தனை, மனிதநேய சிந்தனை, ஜாதி மத இன மொழி பேதமற்ற எந்த வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சக மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்ற உயரிய கோட்பாட்டோடு கொள்கையோடு வாழ்ந்த ஒரு ஆகச்சிறந்த மாமனிதர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு இன்னைக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த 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 காணொலி முக்கியமா பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் இல்லத்தை பத்தி தான் அந்த காணொலி. உள்ளுக்குள்ள வந்து புகைப்படம் எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, போட்டோ எடுக்க முடியாது, வீடியோ நீங்க எடுக்க முடியாது. அதான் வெளியே நின்று அவருடைய கருத்துக்களை, அந்த என்னோட அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ ரொம்பவே வந்து அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு பயணமா இருந்தது இது. நான் வந்து ஈரோடு மாவட்டம் வந்து பெரியார் வாழ்ந்த இடங்களுக்கெல்லாம் போனேன். அவரோட வீட்டுக்கு இன்னைக்கு வந்தது என்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு உண்மையிலே. அப்புறம் உள்ளுக்குள்ள புகைப்பட கண்காட்சி இருக்கு, பெரியாரோட புகைப்படங்கள், அப்புறம் பெரியாருடைய பிறந்த அந்த தொட்டில், பிறந்த அந்த கட்டில் அதை வச்சிருக்கிறாங்க, பிறந்த இடத்தை வச்சிருக்காங்க. இந்த வீட்டுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் பிறந்திருக்காரு. அவர் வளர்ந்தது, அவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சமூக சீர்திருத்தம், சுயமரியாதை இயக்கம் உருவாக்கி இந்த வீட்டை விட்டு வெளியே போற வரைக்கும், இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே போற வரைக்கும் இந்த வீட்டுல தான் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தையா இருந்து ஒரு முப்பது வயது வரை அந்த வீட்டுல அவர் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் இந்த வீட்டுல வாழ்ந்திருப்பார் போல. எவ்வளவு அழகா இருக்கு அந்த வீடு. உள்ளுக்குள்ள போய் பாக்குறதுக்கு எனக்கு வியப்பா இருக்கு. சரி, எப்படிப்பட்ட ஒரு கோடீஸ்வரரா இருந்தா அந்த வீட்டுல வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வருது. அப்ப அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மனிதன் சமூக சீர்திருத்தம் செய்ய வரான், சமுதாயத்துக்காக போராட வர்றான், சமுதாய மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறான், தியாகம் பண்றான், மக்களுக்காக வேலை செய்ய வரான்னா அப்படிப்பட்ட தலைவன் தான் உண்மையான மக்கள் தலைவன். அது எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு வந்து தந்தை பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்திருக்காது. திராவிட சித்தாந்தம், திராவிட கொள்கைகள், திராவிட பாரம்பரியமிக்க ஒரு ஒரு சமூக சீர்திருத்த கொள்கைகள், அப்புறம் சுயமரியாதை கொள்கைகள்லாம் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பலர் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜாவோ, ஐஏஎஸ்ஆவோ, டாக்டராவோ, மினிஸ்டராவோ, எம்பியாவோ, எம்எல்ஏவோ வந்திருக்க முடியாது, முதலமைச்சரா வந்திருக்க முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து சுயமரியாதையோட நெஞ்சை தூக்கிக்கிட்டு தலையை நிமித்தி நடந்து போறாங்கன்னா அது காரணம் வந்து தந்தை பெரியார் அவர்கள். தயவுசெய்து தமிழக மக்கள் மறந்துடாதீங்க, இளைஞர்கள், மாணவர்கள் தயவுசெய்து மறந்துடாதீங்க. இன்னைக்கு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, நலிந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்திருக்காங்கன்னா அது காரணம் தந்தை பெரியாருடைய சமூக சீர்திருத்தம் தான். அவர் நம்ம எல்லாரையும் படி படி படின்னு சொன்னால்தான் நம்ம எல்லாரும் படிச்சோம், இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம். தயவு செய்து அந்த நன்றியை தமிழக மக்கள் மறந்துடாதீங்க. முக்கியமா பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் தயவு செய்து நன்றியை மறந்துடாதீங்க. பெரியார் வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர், அவரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி, மிகப்பெரிய சமூக போராளி. தயவு செய்து அனைவரும் பெரியார் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட இயக்கங்கள், தலைவர்கள், சிந்தனைவாதிகள், அப்புறம் வந்து என்ன சொல்றதுன்னா வந்து ஆளுமைகளை வந்து நீங்க பின்பற்றுங்க. பெரியார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நமக்கு என்னைக்குமே தலைவராக இருக்க முடியாது, நம்மளை வழிநடத்த முடியாது. பெரியார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளாத கட்சிகள் நமக்கான கட்சிகள் கிடையாது. நான்லாம் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். ஏன்னா இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் நான் மிக மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வழக்கறிஞரா வந்திருக்கிறேன்.
அப்படின்னா அது காரணம் தந்தை பெரியார் அவர்கள். நாளைக்கு நான் நீதிபதியாவே ஆனா கூட அதுக்கும் காரணம் தந்தை பெரியார் தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. தமிழ் சமுதாயத்துல மாபெரும் சீர்திருத்தம் செய்தவர்கள்னா நான் யார் யார் சொல்லுவேன்னா, வள்ளலார், நம்மாழ்வார், வைகுண்டர், இன்னும் எவ்வளோ எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ரெட்டமலை ஸ்ரீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க சமூக சீர்திருத்தம் செய்தவர்கள். ராமானுஜர் செஞ்சிருக்காரு, எத்தனையோ பேர் செஞ்சிருக்காங்க. ஆனா எல்லாரையும் விட களத்தில் நின்று பல ஆண்டுகள் தன் வாழ்வை அர்ப்பணித்து இந்த மக்களுக்காக தியாகம் செய்து சமர் செய்து சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கி சமூக சீர்திருத்தம் செய்த ஒரே ஆளுமை பகுத்தறிவு பக- பகுத்தறிவு பகலவன் ஈவே ராமசாமி என்ற தந்தை பெரியார் தான். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் இல்லைன்னா தமிழ்